அதோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம KM டெக்ஸ்டைலில் பாம்பாம் சாரின்னு சொல்லி இறங்கியிருக்கு புதுசாக. ஸோ வந்து கொஞ்சம் வச்சு இந்த மாதிரி சைடில் பாம்பாம் சாரி இந்த மாதிரி பாம்பாமாக வந்துடும். பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டரில் வந்துடும் சூப்பராக இந்த சாரி. ஸோ இது அதே மாதிரி செல்ஃப் டிசைனில் வந்துடுது பாருங்கள் சாரி எல்லாமே. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம பப்பாளி காட்டனுங்க, madurai யில் ஃபேமஸானது. madurai ஃபேமஸ்ன்றதோட நம்ம KM டெக்ஸ்டைலில் ஃபேமஸ். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது இந்த துணி. ஸோ 475 ரூபா தான் ரேட்டு. ஸோ இது வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 800 ரூபா ரேஞ்சு, ரோஜா கிராஸ்ன்னு சொல்லி வித் ப்ளவுஸு. அது மட்டும் இல்லாமல் ஸ்ப்ரே டிசைன் சொல்லுவோம் நம்ம இதை. ஸோ சாரீஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கிராண்டாக வெளியே கூட கட்டிட்டு போகலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது விசிறி மடிப்பில். ஸோ இது ரேட்டுன்னு எடுத்துட்டோம்னா 650 ரூபா. ஸோ லாங் பார்டர்லேயே உங்களுக்கு மயில் டிசைனு, ஸோ டிசைன்ஸ் எடுத்துட்டோம்னா எக்கச்சக்கமாக வரும். ஸோ இது பாருங்கள், இதுதாங்க நம்மளோட special, Karaikudi special. Hi viewers, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம KM டெக்ஸ்டைலில் தாங்க இருக்கோம். ஸோ நம்ம KM டெக்ஸ்டைலில் இப்போ என்ன ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம்னா நம்மளோட பாரம்பரியம்னு பார்த்தோம்னா காட்டன் சாரீ தாங்க. ஸோ நம்ம தமிழ்நாடோட கல்ச்சர்ஸ்னு எடுத்துட்டோம்னா காட்டன் சாரீஸ் தான். ஸோ அதோட கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நிறைய வீடியோ நம்ம போட்டுருந்துருப்போம் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ். இன்னும் கஸ்டமர் நிறைய பேர் எவ்வளவோ பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, காட்டன் சாரீ அவ்வளோ நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ புதுசாக வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும்ல, நம்ம KM டெக்ஸ்டைலுக்கு உடனே வாங்க, கலெக்ஷன்ஸ் சூப்பராக இறங்கியிருக்கு. அதை வந்து எடுத்துகிட்டு போய் சூப்பராக வியர் பண்ணி அடுத்தடுத்து உங்களோட ஃபேமிலி சர்க்கிளுக்கு எல்லாத்துக்குமே சொல்லுங்கள் நம்ம KM textile எங்கே இருக்குன்றது. ஸோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ ரேட்டுன்னு எடுத்துட்டோம்னா லோ ரேஞ்சு மினிமம் பார்த்தீங்கன்னா 375 ரூபாலேருந்து நம்மளோட ஸ்டார்டிங்கு 600 650 ரூபா வரைக்கும் நம்ம KM டெக்ஸ்டைலில் சாரீ வச்சுருக்கோம். ஸோ காட்டன் சாரீ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நடப்பைட்டோம் 475 ரூபா. ஸோ அதில் பாந்தினி டிசைன் வந்துடுது. ஸோ வந்து கான்ட்ராஸ்ட் இருக்குது, செல்ஃப் டிசைன் இருக்குது. ஸோ இது எடுத்துட்டோம்னா இதுதான் நம்மளோட நடப்பைட்டம், ரெகுலர் ஐட்டம். ஸோ இது வந்து madurai சுங்கடி காட்டன் சொல்லுவோம், சுங்கடி நடப்புன்னு 376 ரூபா. ஸோ இதில் எடுத்துட்டோம்னா டாட் டிசைனு, ஃப்ளவர் டிசைன், அப்புறமேட்டுக்கு மயில் டிசைனு, ஸோ எல்லா டிசைன்ஸான இதுவும் வந்துடும் காட்டன் சாரியில். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு டைப்புங்க, ஓவல் டைப்பில் இருப்பாங்க, இது ஒரு டிசைனு. ஸோ இது ரேட்டும் பார்த்தீங்கன்னா 475 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் வந்துடும். ஸோ சாரீஸ்னு எடுத்துட்டோம்னா 5.5 மீட்டர் வந்துருங்க, இது செல்ஃப் டிசைனு. ஸோ இது பார்த்தீங்கன்னா பாந்தினி, சுங்கடி பாந்தினின்னு சொல்லுவோம். இதோட சாரி பார்த்தீங்கன்னா 475 ரூபா. நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே பார்த்துருப்போம் கான்ட்ராஸ்ட்டு. ஸோ அதோட கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ சாரீன்னு எடுத்துட்டோம்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா டபுள் லைன் பார்டரில் வந்துடும் உங்களுக்கு. த்ரெட் ஒர்க்கும் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஸோ மயில் டிசைனு, எல்லா டிசைன்ஸான இது சாரீஸும் வந்துடும் ஃபுல்லாக. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது எல்லாமே அந்த சாரீ தான். ஸோ கலர்ஸ் என்ன எடுத்தாலும் இந்த மாதிரி வந்துடும். ஸோ வந்து செல்ஃப் டிசைனில் கான்ட்ராஸ்ட் இருக்குது, கான்ட்ராஸ்டில் ஒயிட் டிசைனும் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான உங்களுக்கு எந்த டிசைன் நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. சப்போஸ் இது பண்ணணும்னா நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. 475 ரூபா ரேட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம KM டெக்ஸ்டைலில் பாம்பாம் சாரின்னு சொல்லி இறங்கியிருக்கு புதுசாக. ஸோ வந்து கொஞ்சம் வச்சு இந்த மாதிரி சைடில் பாம்பாம் சாரி இந்த மாதிரி பாம்பாமாக வந்துடும். ஸோ அந்த மாதிரியான மணியோட வந்துடுது, அது ஒரு சாரி. ஸோ இது பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டரில் வந்துடும் சூப்பராக இந்த சாரி. ஸோ இது அதே மாதிரி செல்ஃப் டிசைனில் வந்துடுது பாருங்கள் சாரி எல்லாமே.
ஸோ உள்ளே வந்து உங்களுக்கு இப்படி தான் வந்துடும். உள்ளே ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஸோ உடம்பு ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனில் வந்துடும். ஸோ முந்தி வந்து இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ்லேயே வந்துடும் இது. ஸோ இதில் கலர்ஸ்ன்னு எடுத்துட்டோம்னா இந்த மாதிரியான கலர்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஸோ ப்ளூ கலர், எந்த கலர் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம பப்பாளி காட்டனுங்க, madurai யில் ஃபேமஸானது. madurai ஃபேமஸ்ன்றதோட நம்ம KM textile famous. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது இந்த துணி. ஸோ 475 ரூபா தான் ரேட்டு. ஸோ இது வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதில் செல்ஃப் டிசைன், கான்ட்ராஸ்ட் டிசைன் எல்லாமே இருக்குது. ஸோ இது சாரீ எல்லாமே நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாமே 5.5 மீட்டர் சாரீ. ஸோ இது ஃபுல்லாக நடப்போயிட்டு தான் நம்ம பார்த்துட்டோம் ஆல்ரெடி ஏற்கனவே. ஸோ லைவாக போனதுனால தான் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் எல்லாமே எடுத்து வச்சிருந்தது இல்லை, இப்போ கஸ்டமர் என்ன எடுத்துருக்காங்களோ அதுதான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா 800 ரூபா ரேஞ்சு, ரோஜா கிராஸ்ன்னு சொல்லி வித்து ப்ளவுஸோட நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதோட ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா 800 ரூபா. ஸோ இந்த மாதிரி பத்திக் டிசைனில் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஸ்ப்ரே டிசைன் சொல்லுவோம் நம்ம இதை. ஸோ சாரீஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கிராண்டாக வெளியே கூட கட்டிட்டு போகலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. ஸோ நார்மலாக வீட்டில் வியர் பண்ணிக்கலாம் இந்த இது. ஸோ வந்து இது சாரீ வந்து சூப்பராக போய்க்கிருக்கு நம்ம KM textile இல். இது பார்த்தீங்கன்னா ரங்கோலி சாரின்னு சொல்லி 713 ரூபா தான். ஸோ மாடல் பாருங்கள், சூப்பராக இருப்பாங்க. கான்ட்ராஸ்ட் டிசைனில் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம KM textile வாங்க. எல்லாமே ரேட் வந்து ஹோல்சேல் ரேட்டில் நம்ம கொடுத்துருக்கோம் எல்லாமே. ஸோ இது பார்த்தீங்கன்னா 525 ரூபா. இது வித்து ப்ளவுஸோட வந்துடும். பப்பாளி கான்ட்ராஸ்ட். ஸோ பப்பாளியிலே செல்ஃப் சாதா பார்த்தோம், இது வந்து வித்து ப்ளவுஸோட வந்துடும். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதோட சாரீஸ் கவுண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா 80 கவுண்ட் இருக்குது, 100 கவுண்ட். இப்போ நீங்கள் பார்த்துக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே 100 கவுண்ட் தான் நம்ம பார்த்துக்கணும். ஸோ இது கங்கா யமுனா நம்ம KM textile இல் சக்க போடு வேறு லெவல் அப்படி போய்க்கிருங்க இந்த சாரீ. ஏன்னா இது வந்து டபுள் பார்டர் காம்பினேஷனில் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், கீழே ஒரு பார்ட்ரு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பார்ட்ரு, இந்த மாதிரி ரெண்டு பார்டரும் வந்துடும். ஸோ இங்கே ஒரு பார்டர் இருக்கு பாருங்க. ஸோ ரெண்டு பார்டர் காம்பினேஷனில் வரும். ஸோ ஏஜ் பர்சனோட கொஞ்சம் நார்மல் ஏஜ் பர்சன் இருக்கும் பார்த்தீங்கன்னா போட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ காலேஜுக்கோ ஃபங்க்ஷனுக்கோ இந்த மாதிரி கட்டிட்டு போனால் அவ்வளோ கிராண்டாக இருக்கும். வியர் பண்ணிட்டு போனால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைனு. ஸோ இது பார்த்தீங்கன்னா சுங்கடி ஜரி லாங் பார்டர்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் வந்து பட்டு சாரி அந்த மாதிரி இதுதான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ காட்டன்லேயே சூப்பராக கொண்டு வந்துருந்தோம் விசிறி மடிப்பில். ஸோ இது ரேட்டுன்னு எடுத்துட்டோம்னா 650 ரூபா. ஸோ லாங் பார்டர்லேயே உங்களுக்கு மயில் டிசைனு. ஸோ டிசைன்ஸ் எடுத்துட்டோம்னா எக்கச்சக்கமாக வரும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மயில் டிசைன்ஸ் தான் வரும். ஸோ இது உங்களுக்கு ஓப்பன் பண்ணி ஒன்று இருக்குது, அதை காமிச்சிடறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5.5 மீட்டரில் வந்துடும். ஸோ அதோட கலெக்ஷன் பாருங்க, சூப்பராக இருக்கும். ஸோ அப்படி காட்டினா அப்படி இருக்குங்க, சூப்பராக இருக்கும். ஸோ இதுதான் முந்தி உங்களுக்கு.
ஸோ கலர்ஸ் பாருங்கள். ஸோ கலர்ஸ்ன்னு எடுத்துட்டோம்னா எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ வீடியோவில் வந்து நம்ம இவ்வளோ தான் காமிக்க முடியும். நேரில் வாங்க, நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரங்கோலி வேக்ஸ். இது எல்லாமே மெழுகு சாரின்னு சொல்லுவோம், மெழுகால் செய்யப்பட்ட சாரி இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 100 கவுண்ட்டுங்க, 100 நம்பர் நூல்னு சொல்லுவோம். 100 நம்பர் நூலில் நெய்யப்பட்டது இது. ஸோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் துணி. ஸோ இப்போ நீங்கள் பாப்பாம் சாரி ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா வர்ஷினி கட்டம்னு சொல்லி பார்த்தோம். இது வர்ஷினி வந்து கட்டம். வர்ஷினிலே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதா அது வரும் பிளெயினும், இது வந்து கட்டம் சாரி. ஸோ நூல் த்ரெட் ஒர்க்கை பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் த்ரெட் ஒர்க்கில் வந்து உங்களுக்கு மயில் டிசைன் நடுவில் வந்துடுது. ஸோ கட்டமும் அது. ஸோ ஃபங்க்ஷன் இந்த மாதிரி கட்டினா கிராண்டாக இருக்கும். ஸோ இதோட ரேட்டு எடுத்துட்டோம்னா 687 ரூபா மட்டும்தான். ஸோ கலெக்ஷன்ஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ இது பாருங்கள், இது வந்து வர்ஷினி பிளெயினு நான் சொன்னேன்ல, அதில் கட்டம் பார்த்தீங்க மொதல். இது வந்து பிளெயின் சாரி. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பார்ட்டில் வந்துடும், சிங்கிள் சிங்கிள் கலரில் வந்துடும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே இந்த மாதிரியான மயில் டிசைனில் ப்ளூ த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சூப்பராக. ஸோ வந்து எல்லாத்தையும் நம்ம ஓப்பன் பண்ண முடியாது, ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா செட்டிநாடு பிளெயினுங்க, செட்டிநாடு சாரி. இப்போ நான் காமிச்சிக்கிறது எல்லாமே இது ஃபுல்லாமே செட்டிநாடு காட்டன் இது எல்லாமே. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருக்க நூல்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லாமே 80 கவுண்ட்டு, 80 நூல் இது. ஸோ பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்க சாரி. ஓ லைன் ஒர்க்கு ஒரு லைன் இதுதான் வந்துருது பாருங்க நூல் இது. ஸோ இது எல்லாமே சாரி எடுத்துக்கிட்டோம்னா 5.5 மீட்டர் வரும். ப்ளவுஸ் எதுவுமே இருக்காது உங்களுக்கு.
டிவி வேற வீட்டில் ரிப்பேர் ஆயிடுச்சு.
இது எல்லாமே ப்ளவுஸ் இல்லாமல் இருக்கும் சாரி.
டிவி தொட்டி சுவிட்சு போட்டாங்கன்னா
ஸோ நம்ம கங்காயம்னாலே கலெக்ஷன்ஸ் பாருங்கள், கலர் எவ்வளோ இருக்குது பாருங்கள்.
ரிமோட்லலாம்
கலர்லாம் சூப்பராக இருப்பாங்க, இங்கிலீஷ் கலரில்
சுவிட்சு போட்டாலும் டப்புன்னு போகும்.
அவ்வளோ சூப்பராக இறங்கியிருக்காங்க நம்ம KM textile இல்.
பார்த்தா ஓட்டியில் பழைய
ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம் ஆல்ரெடி ஏற்கனவே. அதோட கலர்ஸ் தான் இது பாம்பாம் சாரியில். ஸோ அதிலே வித்து ப்ளவுஸ்னால் உங்களுக்கு 600 வரும். ப்ளவுஸ் இல்லாமல்னா 575, ப்ளவுஸ் வேணும்னா உங்களுக்கு 600 ரூவா வரும்.
சிஸ்டர் நல்லா இருக்குங்க.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா பாந்தினியில் இப்போ ஸ்பெஷலாக வந்திருக்குங்க, பாந்தினி செக்கு வித்து ப்ளவுஸ்ன்னு சொல்லி. இப்போ வந்து பாந்தினியில் நார்மலாக பார்த்தீங்கன்னா பிளெயின் சாரி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைன் லைனாக வந்துருக்கு பாருங்கள், கோடு கோடாக. ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரி வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க, எனக்கு தொட்டு பார்க்கும்போதே தெரியுது அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து தொட்டு பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த சாரி.
வண்டி அதுக்காக வண்டி
ஸோ உங்களுக்கு கலர் வந்து உங்களுக்கு ஃபேடான மாதிரி இருக்கும், ஆனால் அப்படி இருக்காது. உங்களுக்கு கட்டினீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த இது. ஸோ இது பாருங்கள், இதுதாங்க நம்மளோட ஸ்பெஷலு, காரைக்குடி ஸ்பெஷல், காரைக்குடி காட்டன் சொல்லுவோம். இதிலே பார்த்தீங்கன்னா பிளெயினு, அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழைத்தார் டிசைனு, மணி டிசைனு, அப்புறம் மயில் டிசைன், இந்த மாதிரி எல்லா டிசைன்லேயும் வந்துடும் இது சாரி. ஸோ இது பார்த்தீங்கன்னா நடுவில் வந்துருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள் சாரி. ஸோ கிராண்ட் அந்த மாதிரி இதெல்லாம் கட்டினாலும் இன்னும் கிராண்டாக இருக்கும் இது. ஸோ இதோட ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா 725 ரூபா தான். 725 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ மொதல் பார்த்தோம்னா அதோட கலெக்ஷன்ஸ் தான் இது. கலர்ஸ் பாருங்கள், 690 ரூபா உள்ளது.
ஸோ இதெல்லாம் நம்ம எல்லாமே பார்த்துட்டோம் ஆல்ரெடி. ஏன் இப்போ நான் இப்படி உங்களுக்கு காமிக்கிறேன்னா கன்ஃபியூஷன் பண்ணுறதுக்காண்டி காமிக்கல. ஸோ இதெல்லாம் கஸ்டமர் எல்லாமே பார்த்துட்டு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதை தான் நம்ம அப்படியே லைவாக உங்களுக்கு காமிக்கிறோம். ஸோ இது பாருங்கள், இது ஒரு ஸ்ப்ரே டிசைனு பாந்தினியில். இது எல்லாமே 100 கவுண்ட்டு. ஸோ துணி வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பழைய வீடியோலாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நம்ம எல்லா சாரியுமே இது எல்லாமே நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா 738 ரூபா. ஸோ புதுசாக வீடியோ பார்க்கணும் தெரிஞ்சுக்கோங்க. அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாமே தெரிஞ்சு நம்ம KM டெக்ஸ்டைலுக்கு வரட்டும். ஸோ வந்து துணி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ மற்ற கடைகளுக்கும் நம்மளுக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா துணி ரேட்டு மட்டும்தாங்க. ரெண்டும் தான் நம்ம வந்து இதாக கொடுத்துருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம KM டெக்ஸ்டைலில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா madurai vilakkuthoon காமராஜர் சாலை அடையார் ஆனந்த பவனுக்கு அப்படியே.